அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட் அபி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்போ அபி கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆகாஷ் அனு எல்லாம் வந்து இல்லை ஃபோன் பண்ணாலே வந்து அவருக்கு ஃபோன் போக மாட்டேங்குது, இதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ஏதோ தப்பாக படுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பாக படல, சரியா, நீ பெருசாக எதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடி போய்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராங்க. செக்கப் எல்லாம் எப்படி போச்சு அஞ்சலின்றாங்க. ஆ எல்லாம் நல்லா போச்சு பாட்டின்றாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லைன்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாம்மா, எப்படியோ வளகா பிடிச்சி குழந்தை நல்லா பிறந்தா போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கவா அப்படின்றாங்க. ஆ சரி போயிட்டு ரெஸ்ட் எடுமான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுவாங்க. இந்த பக்கம் எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் நம்மளுடைய ராகவ. ராகவ பார்த்தீங்கன்னா டேய் விட்டுடா என்ன அப்படின்னு எவ்வளோ கதறி கத்தி அழுதாலுமே விடுறதா இல்லை, உன்னை விட முடியாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் இருந்துட்டு என்ன அவங்களால வலி தாங்க முடியல, முரளிகிருஷ்ணன் அந்த அளவுக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையுமே பொறுத்துட்டு இருக்காங்க நம்ம ராகவ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் தேடி வராங்க. இங்கே தான் வந்து ராகவுடைய லொக்கேஷன் காமிக்குது. அவன் இங்கே இங்கே தான் இருக்கான்றாங்க. அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சமாதானப்படுத்துறாங்க. இங்கே பாரு அபி, அது ஒன்றும் ஆகாது, இல்லைக்கா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குன்றாங்க. ராகவ் வந்து எப்பயுமே ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. ஆனால் இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா எனக்கு என்னவோ ஒரு மாதிரி பயமாக இருக்குது, அவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியலன்ட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ராகவ முரளிகிருஷ்ணா டார்ச்சர் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ராகவ் வந்து வர சொன்னான்னு சொல்லிட்டு அபி அவங்களாம் போயிருக்காங்க. நடந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கவும் சுந்தரி இதை கேட்டுட்டு உடனே முரளிகிருஷ்ணாவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க அத்தை என்ன விஷயம்ன்றாங்க. கிருஷ்ணா இது மாதிரி தான் ராகவ வர சொன்னான்னு சொல்லிட்டு இது மாதிரி போயிருக்காங்களாம், உண்மையான்றாங்க. ஐயோ அப்பா இங்கே தான் வந்துட்டு இருக்காங்களா? ஆமான்றாங்க. கொஞ்சம் நீ உஷாராக இருந்துக்கோ சரியான்றாங்க. சரிங்க அத்தை அதை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ச்சே எங்கேருந்து நம்ம தப்பிக்கணும்னு நினச்சாலே அது முடியவே மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி முரளிகிருஷ்ணா செம டென்ஷனில் இருக்காங்க. டே ராகவ் உன்னை என்னைக்காகவும் நான் வெட்டவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. முகத்தை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அடி அடி நடிச்சு டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ராகவுடைய கார் இங்கே இருக்குன்றாங்க. அப்போ ராகவ் இங்கே எங்கேயாச்சும் தான் இருப்பான், அப்படி கவலைப்படாதீங்கன்றாங்க. அவர் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சணும், கண்டுபிடிச்சலாம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க ராகவ். ராகவ் கத்தி கதறி அழுதுட்டு இருக்காங்க அபி. அதுக்கப்புறமா வந்து இங்கே தான் இருப்பான்னு உள்ளே தேடி போகிறாங்க. டேடி கொஞ்சம் உஷாராகுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் உஷாராயிடுறாங்க. ஏன்னா உள்ளே வரதை பார்த்து முகத்தை ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.